Are you ready?
Oh yes, I am ready.
சத்தமே இல்லையே. Are you ready? ரொம்ப விழிப்பா தான் இருக்கீங்க, பரவாயில்ல. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் இன்னைக்கு அப்படின்னா, நாள் ஆறு, ஆறாம் நாள் தலைப்பு. ஆறாம் நாள் தலைப்பு இன்னைக்கு வந்து ஆறாம் நாள் படிக்க போறோம். இன்னைக்கு என்ன ஆறாம் நாள் தலைப்பு அப்படின்னா நம்பிக்கையின் வழி. இன்னைக்கு என்ன படிக்க போறோம்?
நம்பிக்கையின் வழி.
இன்னைக்கு என்ன படிக்க போறோம்?
நம்பிக்கையின் வழி.
யார் மேல நம்பிக்கையா இருக்கணும்? ஆஹ் யார் மேல நம்பிக்கையா இருக்கணும்? வெரி குட் இல்லையா? இங்க ஒவ்வொரு நாள் எதுக்கு நாங்க சொல்லி தரோம் அப்படின்னா, ஏசப்பா மேல எதுக்கு எடுத்தாலும் நம்பிக்கை இருக்கணும். எதை எடுத்தாலும் சரி, முதலாவது ஏசப்பா மேலதான் நீங்க நம்பிக்கை வைக்க வேண்டும். இதற்கான வசனம் என்ன அப்படின்னா, உன் வழியை சொல்லு கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சொல்லு பார்க்கலாம், நம்ம சொல்லலாமா? உன் வழியை சொல்ல சொல்ல உன் வழியை
வேண்டாம், இப்ப படிக்க வேண்டாம், படிக்க வேண்டாம் இப்போ.
கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு,
வேண்டாம், நீ அங்க சொல்ல மாட்டா, இதை படிச்சுட்டு இருக்கையில அவங்க சொல்றது முன்னாடி சொல்லணும், அதுலயே மனப்பாடம் ஆயிடும்.
அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து. சரி, இன்னும் ஒருக்கா சொல்லிடலாமா? ம் இன்னைக்குள்ள தலைப்பு என்னது? Very good, very good. நம்பிக்கையின் வழி. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சரியா? சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து. சரி, இது சம்பந்தப்பட்ட ஒரு கதையை நம்ம இன்னைக்கு பார்க்கலாமா? ஓகே, நம்பிக்கையின் வழி. நல்லா கவனி, நல்லா கவனி.
கதை சொல்ல போறாங்க, நீ வசனம் படிக்க வேண்டாம்.
கேள்வி கேட்பேன், அதுக்கு பரிசு உண்டு.
அதுக்கு நேரம் இருக்கு, வசனம் படிக்க கதை கேட்கணும்.
இப்போ ஒரு கதை சொல்லுவேன், உண்மை சம்பவம் சொல்ல போறேன். நல்லா காது ஷார்ப்பா வச்சுக்கோ, கேள்வி கேட்போம், நீ பதில் சொல்ல போற. ஓகேவா? சரி, தஞ்சாவூர் அப்படின்னு ஒரு ஊர் இருந்துச்சு. என்ன ஊரு? ஆஹ் தஞ்சாவூர் அப்படின்னு ஒரு ஊர் இருந்துச்சு. அங்க ஒரு அம்மா அப்பா இருந்தாங்க. அங்க ஒரு அம்மா அப்பா இருந்தாங்க. அவங்க யாரு அப்படின்னா ஏசப்பா ஊழியத்தை செய்கிற மிஷினரிகள்.
செல்லு
அவங்க யாருமா?
அதான் அப்படி
மிஷினரி.
கவனி, மிஷினரி அப்படின்னா ஏசப்பாவுக்காகவே ஏசப்பாவுக்காகவே ஓடுகிறவர்கள், உழைக்கிறவர்கள். அவங்க யாரு? ஏசப்பாவுடைய ஊழியத்தை. மிஷனரினா யாரு சொல்லு? ஏசப்பாவின் ஊழியத்தை செய்கிறவர்கள். அந்த காலத்துல வெளிநாட்டுல இருந்து நிறைய மிஷினரி வந்தாங்க. அவங்க சொல்லித்தான் நாம இன்னைக்கு ஏசப்பா பிள்ளையா இருக்கோம். சரியா? அப்படிப்பட்டவங்க நாம என்ன செய்யணும்? மதிக்க வேண்டும். அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? அவங்க சொல்ற கருத்தை நம்ம என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவங்க எங்கேயோ இருந்து வர்றாங்க. அப்படி இப்ப ஊழியம் செய்யறவங்களுக்கு பேர் தான் என்னது? Missionary. Very good. அப்படி இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பாப்பா பிறந்தா. ஒரு பாப்பா என்ன செஞ்சா? அழகிய கண்ணோடு ஒரு பாப்பா பிறந்தா. அவள் பெயர் டெய்ஸி. அவ பெயர் என்னமா? அவள் பெயர் டெய்ஸி. இப்படி இருக்கும்போது அவள் சின்ன பிள்ளையில இருந்தே அவளை இயேசுக்காக நல்லா வளர்த்தாங்க. இப்ப அவளுக்கு ஒரு ட்ரெஸ் வேணும்னு வச்சுக்கோயே, முதல்ல அவ யார்கிட்ட போய் ஜெபம் பண்ணணும்? முழங்கால் படிட்டு ரூம்ல போய் ஏசப்பா எனக்கு ட்ரெஸ் வேணும் அப்படின்னு ஏசப்பாட்ட தான் அவ என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அவங்க அம்மா அப்பாட்ட என்ன செய்யணும்? கேட்கணும். அப்படி அவள் வளர்க்கப்பட்டாள். அவங்க அம்மா அப்பாவால அப்படி என்ன செஞ்சா? வளர்க்கப்பட்டாள். இப்ப உங்களுக்கு என்ன தேவைன்னா யார்கிட்ட கேட்பீங்க? கேளுங்க. என்ன கேளுங்க, ஏசப்பாட்ட கேளுங்க. அதுக்கப்புறம் நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்வார்? நானும் சின்ன பிள்ளையில அப்படிதான், எனக்கு எது வேணாலும் ஏசப்பாட்ட தான் முதல்ல கேட்பேன். அதுக்கப்புறம் தான் அம்மா அப்பாட்ட என்ன செய்வேன்? கொண்டு போவேன். அம்மா அப்பாட்ட கொண்டு ஆண்டவர் கண்டிப்பா எத்தனையோ ஜெபத்தை என்ன செஞ்சிருக்கிறார், கேட்டு இருக்கிறார். இப்படி இருக்கும் பொழுது அவ கிளாஸ்ல சேர்ந்து படிக்கிறா, நல்லா படிக்கிறா, நல்ல சூழ்நிலையில வளர்றா. இப்படி வளர்ந்த உடனேவா அங்க ஒரு நாள் கிளாஸ்ல பன்னெண்டா போய் படிக்கும் போது அவங்க ஆசிரியர் கேட்காங்க, எல்லாத்தையும் கேட்பாங்க, ஏம்மா நீ என்ன படிக்க, நீ என்ன படிக்கிற, நீ என்ன என்ன வாங்க போற, நீ என்ன வாங்க போற அப்படின்னு கேக்குறாங்க. எல்லா பிள்ளையும் சொன்னாங்களா, நான் இன்ஜினியர் ஆக போறேன், நான் டாக்டர் ஆக போகிறேன், நான் கலெக்டர் ஆக போறேன், நான் போலீஸ்க்கு ஆக போறேன், இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த டெய்ஸி என்ன சொன்னா, நான் மருத்துவர் ஆக போகிறேன், நான் என்ன ஆக போகிறேன் அப்படின்னு சொன்னா. அதுக்காக சின்ன பிள்ளையில இருந்தே ரொம்ப ஜோமிட்டே இருந்தாங்க. அம்மா அப்பா என்ன செஞ்சாங்க? ரொம்ப ஜோம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பன்னிரெண்டாவது முடிச்சா பாஸ் பண்ணிட்டா. அதுக்கப்புறமா வந்து இந்த ஒரு மருத்துவ பயிற்சிக்கான நுழைவு தேர்வு மையம்னு ஒண்ணு இருக்குது. என்ன இருக்குது? நுழைவு தேர்வு மையம். அதுல கொண்டு இவளை சேர்க்கிறாங்க. நீட் எக்ஸாம் சொல்லுவாங்க, அதுல கொண்டு சேர்ப்பாங்க. அதுல பாஸ் பண்ணாதான் எங்க போக முடியுமா? நுழைவு தேர்வு எழுதினாதான் எம்பிபிஎஸ் டாக்டருக்கு என்ன செய்ய முடியும்? போக முடியும். அப்படி அவளை கொண்டு சேர்த்தாங்க. ஒரு ஹாஸ்டல்ல கொண்டு சேர்த்தாங்க. சேர்த்தோடனே அவ அங்க இருந்தா. அங்க இருந்து படிச்சுட்டே இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா பிரிஞ்சு இருக்கா. அவங்க அம்மா அப்பா என்ன செஞ்சுட்டே இருப்பா? பிரிஞ்சிருக்கா. எப்பாவது ஒரு நாள் தான் அலௌடு, அவங்க அம்மா அப்பா வரலாம் போலாம். ஆனா இவளுக்கு இடையில அவங்க அம்மா அப்பா பார்க்கணும்னு ரொம்ப ஆசை, ரொம்ப உடனே என்ன செஞ்சு ஜெபம் பண்ணா. கவனி, ஒரு தனி அறையில போய் என்ன செஞ்சா, ஏசப்பா ஏசப்பா எங்க அம்மா அப்பா பார்க்காம எனக்கு இருக்க முடியல, எனக்கு எப்படியாவது எங்க அம்மா அப்பா நான் பார்க்கணும், எங்க அம்மா அப்பா நான் என்ன செய்யணும் பார்க்கணும். ஏன்னா தனிமையா இருக்கால்ல, எங்க ஹாஸ்டல்ல மற்ற பிள்ளைகள்லாம் இருக்கும், நான் அம்மா அப்பாவை பார்க்கணுங்கிற ஒரு ஆசை இருந்தது. என்ன பார்க்கணுங்கிற ஒரு ஆசை அவளுக்கு இருந்தது. இருந்த உடனே ஆஹ் அங்க இருந்த உடனே ஒரு நாள் வந்து ஒரு திருமண விழா வந்தது. அந்த அவ இருக்கிற ஊர்ல திருமண விழா ஒண்ணு என்ன செஞ்சது, கவனி வந்தது. ஆஹ் வந்த உடனே அவங்க அம்மா அப்பா அந்த திருமண விழாவுக்கு வந்தாங்க. வந்த உடனே திடீர்னு ஆஹ் மெயின் ஹால் அந்த ரூம்ல இருந்தது. அதுல வார்டன் இருந்தாங்க. இந்த அம்மா அப்பா உள்ள வந்துட்டாங்க. உள்ள என்ன செஞ்சாங்க, திடீர்னு அந்த வார்டன் அவளை கூப்பிட்டு விடுறாங்க, இந்த மாதிரி வாமா அப்படின்னு. வந்த உடனே அவளுக்கு அவங்க அம்மாவை பார்த்த உடனே அம்மா அப்பா பார்த்த ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. ஹல்லேலூயா. அவ யார்கிட்ட ஜெபம் பண்ணா? ஆஹ் அவ நம்பிக்கை யார்கிட்ட இருந்தது? ஆஹ் நான் எங்க அம்மா அப்பா பார்க்கணும்னு சொன்னா அவங்க அம்மா அப்பா என்ன செஞ்சுட்டாங்க, வந்துட்டாங்க. இப்ப உடனே அம்மா அப்பா பார்த்தாங்க. அதுக்கடுத்த வாரத்துல அவளுக்கு பர்த்டே வந்தது. அதுக்காக பரிசும் அவங்க அம்மா அப்பா வாங்கிட்டு வந்தாங்க. இவளுக்கு ரொம்ப சந்தோஷம், இவளுக்கு ரொம்ப சந்தோஷம். நல்ல வேளை நான் வந்து ஏசப்பா வந்து என் ஜெபத்தை கேட்கிறார், ஏசப்பா என் ஜெபத்தை என்ன செய்கிறார், கேட்கிறார் அப்படின்னு ஏசப்பா மேல இப்ப ரொம்ப நம்பிக்கை ஆயிடுச்சு, ரொம்ப நம்பிக்கை ஆயிடுச்சு. இப்ப வந்து அவ நீ அந்த நுழைவுத் தேர்வு என்ன செய்தா, அவள் எழுதினா. இவதான் யாரு, டெய்ஸி. இவதான் யாரு, இவதான் யாரு, டெய்ஸி. இவதான் என்ன செய்தா, நுழைவுத் தேர்வு என்ன செய்தா, எழுதினால். இப்படி எழுதினா எழுதின உடனே எல்லாரும் ரிசல்ட்டுக்காக என்ன செஞ்சாங்க, காத்திருந்தாங்க. ரிசல்ட்டுக்காக என்ன செஞ்சாங்க, காத்திருந்தாங்க. ரிசல்ட் வந்தது, ரிசல்ட் வந்தது. ஆனா அந்த மதிப்பெண் வந்து இப்ப நம்ம எம்பிபிஎஸ் படிக்கிறோம்னா மருத்துவ கல்லூரியில படிச்சோம்னா நமக்கு ஃபீஸ் ரொம்ப குறை, ஃபீஸ் ரொம்ப குறை. பிரைவேட்ல படிச்சோம்னா லட்ச லட்சமா கட்டணும். பிரைவேட்ல படிச்சோம்னா எவ்வளவு வரணும், லட்ச லட்சமா கட்டணும். ஆனா நம்ம எல்லாரும் லட்ச லட்சமா கட்ட முடியுமா? முடியாது. அரசாங்க மருத்துவ கல்லூரியில கிடைச்சா கொஞ்சம் காசு, எல்லாரும் படிச்சிடலாம். அந்த ஒரு மதிப்பெண்காக காத்திருந்தா. ஆனா அந்த மதிப்பெண் கிடைக்கல. சரி, ரொம்ப கஷ்டம் இருந்து இருந்தாலும் எல்லாரும் இல்லம்மா நீ ஜெபம் பண்ணு, நீ ஜெபம் பண்ணு, இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் இருக்கு, இன்னும் ஒரு சான்ஸ், கவுன்சிலிங் கவுன்சிலிங் ஒரு சான்ஸ் இருக்குது, ஜெபம் பண்ண அப்படின்னு சொல்லி குடும்பமா ஜெபம் பண்ணாங்க. எல்லாரும் ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணி அடுத்த வாரத்துல வந்து அடுத்த ஒரு வாரத்துல கவுன்சிலிங் வந்தது. வந்த உடனே எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அந்த கவுன்சிலிங் வச்ச உடனே இவள் பெயர் அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஹல்லேலூயா. இவள் பெயர் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியாவிலே பெஸ்ட் கல்லூரி, இந்தியாவிலே பெஸ்ட் கல்லூரியிலே அவளை தேர்ந்தெடுத்து அந்த அந்த பணியில என்ன செஞ்சாங்க? அவளை அங்க தே அந்த டாக்டராக அவளுக்கு செலக்ட் பண்ணி அவளுக்கு வந்து அங்க அந்த வகுப்புல என்ன செஞ்சுட்டான் சேர்த்து கடைசியில அவள் டாக்டராக என்ன செய்து விட்டால் மாறி விட்டாங்க. அவள் யார் மேல நம்பிக்கை வச்சிருந்தா? ஏசப்பா மேல நம்பிக்கை வச்சிருந்தா. அதனாலதான் நீங்களும் கூட யார் மேல நம்பிக்கை வைக்கணும்?
ஏசப்பா.
ஆஹ் நம்மளால முடியாது. சாதாரண குடும்பத்தின் மேல முப்பது லட்சம் ஐம்பது லட்சம் செலவழிச்சு படிக்க வைக்க முடியுமா? முடியாது. கொஞ்சம் செலவுல ஒரு நல்ல உயரிய அரசாங்க மருத்துவ கல்லூரியில இடம் கிடைச்சிச்சு. படிச்சு பெரிய ஆளாகி ஆண்டவருக்காகவும் அவள் மருத்துவ சேவையை செய்தாள். நீங்களும் என்ன செய்யணும்? உயர் படிப்பு வேணுமா? யார்கிட்ட கேட்கணும்? பன்னெண்டு பத்தா முடிக்கிறீங்க, பன்னெண்டா முடிச்சோடனே என்ன சேர்க்கணும்? பெரிய கல்லூரியில படிக்கணும், உயர்ந்த வேலைக்கு போனா யார்கிட்ட கேட்கணும்?
ஏசப்பா.
கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்களோட வழி யார் மேல வைக்கணும்?
ஏசப்பா.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இரு, அவரே உன் காரியத்தை வாய்க்க செய்வார். சரியா? இப்ப இந்த வசனத்தை எத்தனை சொல்லிட்டேன். கேள்வி கேட்கலாமா? ரெடியா? ஓகே, சரி. அந்த நல்லா டக்குன்னு சொல்லணும். அந்த அவள் எந்த அவள் வாழ்ந்த ஊர் வந்து தஞ்சாவூர். சரியா? அவளோட கண்கள் எப்படி இருந்ததா?
அழகான
அழகான கண்களாக இருந்தது. சரியா? அவங்க பெற்றோர் என்ன செஞ்சாங்க?
அவளை ஊழியம் செஞ்சாங்க.
வெரி குட், கூலி செஞ்சாங்க. அதுக்கு இன்னொரு மிஷினரி என்னன்னு சொன்னேன்.
மிஷனரி. ஏசப்பா பத்தி
ஏசப்பாவுக்காக ஏசப்பாவுக்காக வாழணும், உழைக்கணும்.
வாழ்றவங்க உழைக்கிறவங்க, வாழ்றவங்க உழைக்கிறவங்க.
கரெக்ட், வாழணும், கரெக்ட் ஆன்சர். சரியா? ஆ சரி. அவள் என்ன படிப்புக்காக பிரயாசப்பட்டாங்க? மருத்துவ படிப்பு.